بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு முஹர்ரம் பிறை 1, இஸ்லாமிய புத்தாண்டு பிறந்திருக்கிறது. ஒரு ஆண்டு நம்மை விட்டு கடந்து போயிருக்கிறது. ஒரு ஆண்டு நம்மை விட்டு கடக்கிற இந்த ஒரு தருணம், நாம் இந்த ஒரு வருடத்தில் எவைகளெல்லாம் பெற்றிருக்கிறோம், கடந்து வந்த பாதைகள் என்ன, நம்முடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது, எவைகளிலெல்லாம் சீர்திருத்தங்கள் தேவை என்பன போன்றவற்றை இந்த நேரத்தில் நாம் யோசிக்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மூமினுடைய 2 தினங்கள் ஒரே மாதிரி போகக்கூடாது என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் நாள் எப்படியோ அதே மாதிரி தான் ரெண்டாவது நாள் இருந்தேன். முதல் வாரம் எப்படி இருந்தானோ அதே மாதிரி தான் ரெண்டாவது வாரம். போன வருஷம் என்னவோ அதே தான் இந்த வருஷமும். இந்த மாற்றம் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு அது பெருமை இல்லை. ஏதோ மாற்றம் இருக்க வேண்டும், அனுபவத்தில் மாற்றம் ஏற்பட்டிருக்க வேண்டும். ஒரு நாள் கிடைத்த விஷயங்கள், அனுபவங்கள் அடுத்த நாள் அவர் வாழ்க்கையில் கூடுதலான பிரதிபலிப்பை உண்டாக்கணும். மனித வாழ்க்கை என்பது அனுபவங்கள் தான். அந்த அனுபவங்களுடைய முதிர்ச்சி தான் வயது ஏற ஏற வெளிப்படணும். எந்த மாற்றமும் இல்லை என்று சொன்னால் அவர் தன்னை பரிசோதனை செய்ய வேண்டும். துஹாசிபு, நீங்கள் உங்களையே பரிசோதனை செய்யுங்கள். கபல யுஹாசிபுக்கும், அல்லாஹ் உங்களை கேள்வி கேட்டு உங்கள் வருஷம் எப்படி போச்சு, நாள் எப்படி போச்சு, 60 வருஷ வாழ்க்கை என்ன, கணக்கு என்ன, நன்மை எவ்வளோ செஞ்சீங்க, தீமை எவ்வளோ செஞ்சீங்க என்று கணக்கு முடிந்த பிறகு அல்லாஹ் யோசிப்பு கேட்பானே, அதற்கு முன்னால் ஒரு நாள் தூங்கி எழுந்த பிறகு அன்றைய பகலிலிருந்து இரவு வரை என்ன நடந்துச்சு, என்னென்ன காரியங்களை நாம் சந்தித்தோம், எதை நாம் அதிகரிக்க வேண்டும், எவைகளை எல்லாம் விடணும், எவைகளை அதிகப்படுத்தினால் என்னென்ன நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, எந்தெந்த தீமைகள், எந்தெந்த குணங்கள், என்னென்ன பேச்சுவார்த்தைகளால் நஷ்டங்கள் ஏற்பட்டது, இதையெல்லாம் யோசிக்கணும். அதை யோசிப்பதற்குத்தான் இந்த ஆண்டு ஒரு ஆண்டு கணக்குகளை நாம் வைத்திருக்கிறோம், ஒரு நாள் கணக்கை வைத்திருக்கிறோம். ஒரு நாளை யோசிக்கணும், ஒவ்வொரு வாரத்தில் ஒரு தடவை யோசிக்கணும், வருஷத்தில் ஒரு தடவை யோசிக்கணும். யோசிப்பதற்கு தான் இந்த வருடம். ஆனால் இந்த வருட பிறப்பு என்று சொன்னாலே கொண்டாட்டமாக போயிடுது. ஒரு வருஷம் போச்சுன்னா கொண்டாட்டம். ஒரு மனுஷனுக்கு 10 ரூபா வந்து ஏமாந்துட்டார், அல்லது ஏதோ ஒரு தொகை அவர் இழந்து போனார். வருத்தப்படுவாரா, சந்தோஷப்படுவாரா? மனித இயல்பு என்ன? ஒன்றை துளைத்து போனால், ஒன்று போனால் கவலை வரணும். ஒரு வருஷம் போச்சு என்று சொன்னால் அந்த வருஷம் நம்ம விட்டு போயிடுச்சேன்னு கவலைப்படணும். ஆனால் சந்தோஷப்படுகிறார்கள், வருடப்பிறப்புன்னு கொண்டாடுகிறார்கள். எதற்கு கொண்டாட்டம்? 360 நாட்களை அல்லாஹ் கையில் கொடுத்தான். அந்த 360 நாட்கள் விலை மதிப்பற்றவை. ஒவ்வொரு நிமிடங்களும் மணித்துளிகளும் ஒவ்வொரு வாரங்களும் மாதங்களும் மிக மிக முக்கியமானவைகள். ஒரு வருஷம் அப்படியே வெளியே போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு, அது திரும்ப வரப்போகிறதில்லை. போனதை நினைத்து கவலைப்பட வேண்டும், அங்கே யோசிக்க வேண்டுமே தவிர, ஒரு வருஷம் போனதை எப்படி மெழுகுவத்தி வச்சு கொண்டாடி அந்த நியூ இயர் பிறந்திருக்கிறது என்கின்ற கோலாகலங்களை உண்டாக்கி புது வருட பிறப்பின் வருகைக்கு வரவேற்பு தெரிவிக்கிற அதே நேரத்தில் ஒரு வருடம் போனது என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான். அல்லாஹ் உங்களுக்கு ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத்தை, உங்களுக்கு மௌத்தையும் படைச்சிருக்கான், ஹயாத்தையும் கொடுத்துருக்குறான். இந்த ரெண்டுக்கும் மத்தியில் எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹசனு ஆமாலா, உங்களில் யார் அழகான நல்ல செயலை செஞ்சவங்க. ஹயாத் எதுக்குன்னா, ஒரு பிறந்ததுலேருந்து ஒரு 60 வருஷம் வாழ்க்கை, 70 வருட வாழ்க்கை, 80 வருட வாழ்க்கை. இந்த வாழ்க்கை ஏன் தரப்பட்டது? எவ்வளவுக்கும் உங்களை சோதிப்பதற்கு. என்ன சோதனை? ஐயுக்கும் அஹசனு ஆமாலா, உங்களை யாரு நல்ல அமல் செஞ்சாலும் இந்த வாழ்க்கையை பயன்படுத்தி சிறந்த காரியங்களை செய்தவர் யார்? இது சோதிப்பதற்கு தான். அந்த சோதனையில நாம் எந்த அளவு வென்றிருக்கிறோம், எவ்வளவு தூரம் நன்மைகளை சேர்த்திருக்கிறோம் என்று நாம் யோசிக்கணும். சேகரிக்க வேண்டிய விஷயங்களில் எவ்வளவு சேகரித்திருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் ஒரு சோதனை களமாக வைத்திருக்கிறான்னா எதற்கு சோதனை? இதெல்லாம் இடர்படும், இது எல்லாத்தையும் நீங்கள் எதிர்கொள்ளணும். எதிர்கொண்டு ஈமானோடு நீங்கள் நிலை பெறணும். எந்த சோதனைகள் வந்தாலும் பொறுமையாய் இருந்திருந்து அவற்றை நீங்கள் கடந்திருக்க வேண்டும். நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எதிர்கொள்ளுகின்ற போது அவற்றை நீங்கள் நேர்த்தியாக செய்திருக்கணும். அதையும் தாண்டி நன்மைகளை அதிகம் அதிகம் சம்பாதித்திருக்க வேண்டும். இதுதான் ஒரு வருடத்தில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் பொருளாதாரம் கூடியிருக்கிறதா யோசிக்கிறோம். கொஞ்சம் பேங்க் பேலன்ஸ் கூடியிருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு பார்க்கிறோம். அவர் சில பொருளாதார முன்னேற்றங்களில் நமக்கு எதிரில் இருப்பவர் உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் போட்டி போட தொடங்குகிறோம். அதை விட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் உயரணும் என்று யோசிக்கிறோம். உலகத்தில் எல்லா விஷயத்திலும் போட்டிகள் இருக்கிறது. எல்லா விஷயங்களும் கம்பேர்மெண்ட் அவரை விட கூட வேண்டும் என்று யோசிக்கிறோம். அதெல்லாம் உண்மை. ஆனால் நன்மையில் அவரை விட நம்ம போட்டி போடணும்னு என்னைக்காவது யோசித்திருக்கிறோமா? அமல்களில் கூடியிருக்கான்னு யோசிக்கிறோமா? இல்லை. அமல்களில் போட்டி தேவை. சஹாபிய பெருமக்கள் ஒவ்வொரு நாளும் போட்டி போட்டார்கள். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவோடு உமர் ரலியல்லாஹுக்கு போட்டி இருந்துச்சு. என்ன போட்டினா, இந்த மார்க்கத்துக்கு அல்லாவுக்காக வேண்டி உதவி செய்வதில் யாரை விட நான் மிஞ்ச வேண்டும், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹை விட நான் மிஞ்ச வேண்டும்னு உமர் ரலியல்லாஹுக்கு போட்டி. ஒரு யுத்த காலத்தம் சமயத்தில் வந்து ஏதாவது பொருளாதாரம் இருந்தால் கொடுங்க, கொண்டு வாங்க, யுத்தத்துக்கு தயார் தளவடங்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு அறிவிப்பு செஞ்ச உடனே ஹதரத் உமர் ரலியல்லாஹு முடிவெடுத்தார்கள், இது ஒரு நல்ல வாய்ப்பு, நம்ம எக்கச்சக்கமாக ஒரு டொனேஷன் பண்ணிடுவோம், ஒரு பெரிய தொகையை கொண்டு வந்து கொடுத்துருவோன்னு. அன்னைக்கு தொகைனா பொருள் தானே. வீட்டில் இருக்கிற தட்டுமுட்டு எல்லா பொருளையும் அழுது பாதி எடுத்து கொண்டு வந்து விட்டார். வீட்டில் இருக்கிற பாதி பொருள், பாதி வீட்டில் பாதி பைத்துல் மாலுக்கு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவும் கொண்டு வந்தார்கள். இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கொண்டு வந்தீர்கள் அப்படின்னு கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு பார்த்து பாதி கொண்டு வந்தேன். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்தார்கள், என்ன விட்டு விட்டு வந்தீர்கள்? அல்லாஹ்வையும் ரசூலையும் விட்டு விட்டு வந்தேன். அது இருக்கிற எல்லாம் வந்துருச்சிங்க. என்ன வைத்து விட்டு வந்தீர்கள் என்பதற்கு அல்லாஹ்வையும் ரசூலையும் வைத்து விட்டு வந்தேன். என்ன கொண்டு வந்தீர்கள்? ரசூலை கரெக்டாக கேட்குறாங்க. யார்கிட்ட எந்த கேள்வி கேட்கணும் அந்த கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் பாதியை வச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கிறீங்க. அபூபக்கர் எதையுமே வைக்கல, வீட்டில் எதுவும் இல்லை, எல்லாம் இங்கே வந்துருச்சு. சின்ன சந்தர்ப்பம் கிடைத்தாலும் அதில் அவர்கள் பயன்படுத்துவார்கள். நீங்கள் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போய் விசாரிச்சுட்டு வந்து யாராவது இருக்கீங்களா அப்படின்னு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கை தூக்குவாங்க, நான் போய் பார்த்துட்டேன். யார் ஜனாசாவிலையும் கலந்துக்கிட்டீங்களா? அதை நான் கலந்துக்கிட்டேன். யாருக்காவது நீங்கள் உதவி செய்தீர்களா? அதை நான் உதவி செஞ்சேன். ஒரு நாள் விடுகின்ற போது, ஒரு நாள் விடிஞ்சா இத்தனை அமல்களை செய்திருப்பார்கள், இத்தனை அமல்களை செய்திருப்பார்கள். காரணம் நன்மையிலே போட்டி. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொன்னார்கள், எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஹதீஸ் தெரியாமல் இருந்துச்சு, ஒருவருடைய ஜனாசாவில் கலந்துக்கிட்டால் ஒரு கீராத்து நன்மை அப்படின்னு ஹதீஸ் அறிவிச்சிட்டு இருந்தேன். ஒரு கீராத்துனா என்னன்னு கேட்டால், உஹது மலை இருக்கிறது, அது தங்கமாக இருந்தால் அந்த தங்கத்தை ஒருத்தர் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செஞ்சால் என்ன நன்மை கிடைக்கும்? ஒரு மலை அளவு தங்கத்தை ஒருவர் தர்மம் தந்தால் என்ன நன்மையோ அந்த நன்மைக்கு பெயர் கீராத்து. ஆனால் ரொம்ப நாளாக எனக்கு ஒன்று தெரியலை, ஹதீஸோட இன்னொரு பகுதி இருக்கிறது, ஜனாசாவை போய் பார்த்துவிட்டு வருகிற போது ஒரு கிராத்து நன்மை என்றும், அந்த ஜனாசாவோடு உடன் போய் அடக்கம் செய்கிற வரை கூட இருந்தால் 2 கீராத்து நன்மைன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த இரண்டாவது கருத்து எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. நான் அதை முதலாவது செய்தியை செஞ்சிருவேன். எந்த ஜனாசா முஸ்லீமின் ஜனாசாவாக இருந்தாலும் போயிடுவேன். நான் போய் உட்காந்து அந்த வீட்டில் நலம் விசாரித்து விட்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நான் பார்த்து விட்டு வருவேன், ஜனாசாவில் கலந்துக்கிருவேன். ஆனால் ஜனாசா உடனே போய் அடக்கிற வரைக்கும் இருக்கிற செயலை நான் செய்ய மறந்து போனேன். இப்போதுதான் இது தெரிகிறது. இவ்வளவு காலம் எவ்வளவு நன்மைகளை நான் இழந்து போய்விட்டேனே என்று வருத்தப்பட்டார்கள். ஆக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற பருவ காலங்கள் என்பது ஒரு வருடம் என்பது, அதில் நாம் நன்மையான காரியங்களுக்கு எவ்வளவு பயன்படுத்துகிறோம்னு யோசிக்கணும். நன்மைக்கு பயன்பட்டால் எந்த தினங்களாக நாட்களாக இருந்தாலும் சிறந்தது தான். வயசு கூடுது, ஆயுள் கூடுது, ஆனால் கெட்ட விஷயத்தில் அது பயன்படுதுன்னா அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. வயது கூடுகிறது, அது நல்ல அமலோடு கூட வேண்டும் என்ற கேள்வியை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். யா அல்லாஹ், என் வயதை அதிகப்படுத்து, ஆயுளை அதிகப்படுத்து, என் வருடங்களை அதிகப்படுத்து, ஆனால் அவைகளை நன்மைகளோடு அதிகப்படுத்து, இபாதத்துகளோடு அதிகப்படுத்து என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யலாம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பிறந்திருக்கிற இந்த புது வருடத்தில் நல்ல பல அமல்கள் செய்வதற்கும், மார்க்க நெறிமுறைகளை பின்பற்றி வாழ்வதற்கும், மார்க்க சேவைகளில் அதிகம் அதிகம் ஈடுபடுவதற்குமான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி.